அரை கிலோ தக்காளி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கேன். அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளிகளை சேர்த்திக்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்திருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் புளியும் பார்த்திங்கன்னா நல்லா 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தக்காளி புளியும் பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆயிடுச்சு. தக்காளியோட பாருங்கள் நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள் தோலெல்லாம். இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். தக்காளியில் இருக்கிற தோல்களை மட்டும் நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். தக்காளிக்கு மேலே இருக்கிற தோல்களை மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா நீக்கி எடுத்துட்டேன் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பாயில் பண்ணி வச்சுருக்க புளியும் சேர்த்து அரைச்சிக்குவோம். தண்ணி சேர்த்தாம தான் அரைக்கணும். தக்காளி புளியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்குவோம். மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்திருக்கோம். ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்குவோம். நல்லா ஃபில்டர் பண்ணிட்டேன். இப்போ இந்த வேஸ்ட் நம்மளுக்கு தேவையில்லை. மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் குருமிளகு, 1.5 டீஸ்பூன் ஜீரகம், 7-8 பல்லு பூண்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்து ரசத்துக்கு தட்டிட்டோம். கடாய் சூடாகவே இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதும் கடுகு. கடுகு பொரியும் போது 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஜீரகம், குருமிளகு, பூண்டு சேர்த்து தட்டி வச்சுருந்தேன் அதை இதில் ஆட் பண்ணலாம். இது எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை ஆனதும் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆனதும் தக்காளி இந்த புளி கரைசல் ஆட் பண்ணிடுவோம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை நான் சேர்த்திடுவோம்.
சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரசம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரசம் வச்சா இந்த எப்போ இப்படி தான் வைப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உடல் சோர்வாக இருக்கும்போது ரசம் சாப்பாடு சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா சட்டுன்னு இந்த ரசத்தை நம்ம வச்சிடலாம். சூடான சாதத்தோடு இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.